பத்திரிகையாளர் சிவப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. இபிஎஸ் அழைப்பிற்கு விஜய் நிராகரிப்பு தெரிவித்திருக்கிறார், உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, இது ஏற்கனவே தெரிந்த ஒன்று விஷயம்தான். தவெக வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க, விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்பவர்களோடு கூட்டணி அப்படின்னு. அதிமுக ஏத்துக்குமா இல்லையா அப்படிங்கிறது அதிமுக தான் சொல்லணும். ஆனால் இன்று கூட கேட்கப்பட்ட கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெளிவா பதில் கொடுத்திருக்கிறாரு. விஜய் வரணுமான்னு கேட்டதுக்கு ஒத்த கருத்துடைய திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொல்பவர்கள் யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்றாரு. பட் இதுல என்னன்னா, அதிமுகவும் பாஜகவுக்கும் விஜய் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். விஜயின் கட்சி வந்து அதை நிராகரித்து கொண்டே இருக்கிறார்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி வந்து ஒரு முதல் தேர்தலிலேயே கூட்டணி வைத்து விட்டால் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு பலனும் அதில் கிடையாது. சொல்பவர்கள் சொல்லலாம் டெபுட்டி சிஎம் ஆகலாம் அப்படின்லாம், பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியல. இன்னொன்னு என்னன்னா, முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று அரசியலுக்கு வரும் விஜய் ஏன் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆக வேண்டும் அப்படிங்கிறது வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே கேட்கப்படும் ஒரு கேள்வி. ஸோ விஜயை பொறுத்தவரையில் தவெக வந்து தனிப்பெரும் கட்சியாக வர வேண்டும், இந்த தேர்தலில் இல்லைன்னா அடுத்த தேர்தலில், இல்லைன்னா அதுக்கடுத்த தேர்தலில். ஸோ அப்படிதான் அவங்க வந்து எவ்வளவு ஃபாஸ்டா அவங்க ஆட்சிக்கு வர முடியும்னு நினைப்பாங்களோ அதுதான் தாவேக்காவினுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்குமே தவிர, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது தாவேக்காவினுடைய கோலா இருந்தாலும் கூட அதை எதிர்கட்சிகளோடு சேர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் தவெகவுக்கு கிடையாது. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க, தவெக அன்டெஸ்டட் அப்படின்னும் போது இவங்க ஏன் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி ஏன் விஜய் அவர்களை அழைத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிற கூட்டணி வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு பலமாக இல்லை. ஸோ எல்லா கட்சிகளுமே, ஏன்னா ஆப்போசிஷன் போக வேண்டிய ஓட்ஸ் வந்து ஆப்போசிஷன் வந்து ரூலிங் பார்ட்டிக்கு போக வேண்டிய ஓட்ஸை கட் பண்ண முடியாது. அதே பக்கத்துல ரூலிங் பார்ட்டி வந்து ஆப்போசிஷனுக்கு போக வேண்டிய ஓட்ஸை வந்து ஈஸியா வந்து ஸ்பிளிட் பண்றாங்க. அதனாலதான் இவங்க எல்லாமே என்னன்னா ஒரே அணியில் திமுகவை வீழ்த்தணும்னு சொல்றாங்க. அதற்கான எதிர்கட்சிகள் ஒன்றிணையும் புள்ளியாக இருக்க வேண்டிய அவசியம் விஜய்க்கு இல்லை அப்படிங்கிறது தான் அந்த கட்சி மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு பிரியன்.